கோவிலில் பிரசாதமாக தரும் பூ மாலைகளை என்ன செய்ய வேண்டும்? நாம் கோவிலுக்கு செல்லும் போது பூ, பழம், தேங்காய், மாலை போன்ற பல பொருட்களை பிரசாதமாக நமக்கு தருவார்கள். பக்தர்கள் வாங்கி கொண்டு போய் கொடுக்கும் பூக்கள், மாலைகள் ஆகியவற்றை சுவாமிக்கு சாத்திய பிறகு மீண்டும் எடுத்து அவர்களுக்கே பிரசாதமாக கொடுப்பார்கள். இப்படி கொடுக்கும் பொருட்களை அவ்வப்போது மட்டும் பக்தியுடன் வாங்கி வந்துவிட்டு வீட்டில் கொண்டு வந்து அலட்சியமாக வைக்கக்கூடாது. இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட பொருட்கள், இறைவன் சன்னதியிலிருந்து பிரசாதமாக கொடுக்கப்படும் பொருட்கள் அனைத்துமே தெய்வீகத்தன்மை வாய்ந்ததாகும். கோவிலில் பிரசாதமாக கொடுக்கப்படும் பூக்கள் உதிரி பூக்களாக இருந்தால் அவற்றை தொடுத்து பெண்களாக இருந்தால் தலையில் வைத்து கொள்ளலாம். கட்டிய பூவாக இருந்தால் அதை தலையில் வைத்து கொள்ளலாம். ஒருவேளை அதிகமான பூக்களை தருகிறார்கள் என்றால் கோவிலில் இருப்பவர்கள் அக்கம் பக்கத்தினருக்கு பகிர்ந்து கொடுக்கலாம். ஆண்களாக இருந்தால் வாங்கி வந்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடலாம். கோவிலில் இருந்து கொண்டு வரும் பூக்களை வீட்டின் பூஜை அறையில் வைப்பது குடும்பத்தில் சுபிட்சத்தையும் நல்ல அதிர்வலைகளையும் கொண்டு வரும் என்பது காலம் காலமாக நம் முன்னோர்களால் நம்பப்பட்டு வரும் ஒரு விஷயமாகும். கோவிலில் கொடுத்த பூக்களை நம் வீட்டின் பூஜை அறையில் வைப்பதால் வரும் நன்மைகள் பலவாகும். கோவிலில் இறைவனுக்கு சாத்தப்பட்டு பின்னர் பிரசாதமாக நமக்கு கிடைக்கும் பூக்கள் வெறும் மலர்கள் மட்டுமல்ல, அவை இறைவனின் அனுகிரகத்தையும் தெய்வீக சக்தியையும் உள்வாங்கிய புனித பொருட்கள். இந்த பூக்களை நாம் வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்கும்போது பல நன்மைகள் ஏற்படுகின்றன. வெறும் தரையில் வைக்காமல் ஒரு சிறிய தட்டு அல்லது தாம்பூலத்தில் வையுங்கள். கோவிலில் இருந்து வரும் பூக்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்பையும் சுபிட்சத்தையும் கொண்டு வரும். பூஜை அறையில் வைப்பது வீட்டிற்குள் லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். சுவாமிக்கு சாத்தப்பட்ட மாலையை பிரசாதமாக கொடுக்கிறார்கள் என்றால் அவற்றை கார், இருசக்கர வாகனங்கள் இருந்தால் அவற்றிற்கு அணிவிக்கலாம். அதற்கு பதிலாக கோவிலில் உள்ள சுவாமிக்கு சாத்திய மாலையை வீட்டில் உள்ள சுவாமிக்கு அணிவிக்கக்கூடாது. இறைவனுக்கு ஒருமுறை சாத்தப்படும் அல்லது சமர்ப்பிக்கப்படும் பொருட்களுக்கு நிர்மால்யம் என்று பெயர். அதாவது அவை மீண்டும் இறை வழிபாட்டிற்கு பயன்படுத்துவதற்கு ஏற்றது கிடையாது என்று பொருள். அப்படி மீண்டும் வழிபாட்டிற்கு பயன்படுத்துவது மிகப்பெரிய பாவமாகும். வாகனங்களுக்கு அணிவிக்க முடியாதவர்கள் கோவிலில் தரும் மாலைகளை வீட்டில் உள்ள பூஜை அறையின் நிலைவாசலில் அல்லது வாசல் கதவின் நிலைவாசலில் மாட்டி வைக்கலாம். அப்படி மாட்டுவதற்கு வாய்ப்பில்லாதவர்கள் கோவிலில் அல்லது வீட்டிற்கு அருகில் ஏதாவது மரம் இருந்தால் அதில் மாட்டிவிடலாம். கோவிலில் பிரசாதமாக தரும் பூ மற்றும் மாலைகள் வாடியதும் செடிகளுக்கு உரமாக போடலாம் அல்லது நீர்நிலைகளில் போடலாம். அவற்றை குப்பையில் போடக்கூடாது. பூஜைக்கு பயன்படுத்த பூ இல்லை என்பவர்கள் பூக்கள் இல்லாமலும் பூஜை செய்யலாம். வில்வ இலை மட்டும் எத்தனை முறை வேண்டுமானாலும் மீண்டும் மீண்டும் பூஜைக்கு பயன்படுத்தலாம். வில்வ இலை நிர்மால்யம் கிடையாது. அதற்கு எந்த விதிமுறைகளும் கிடையாது. எத்தனை முறை பயன்படுத்தினாலும் அதன் தெய்வீகத்தன்மை என்பது குறையாது.